அறிமுகப்படுத்திருக்காங்க. அதாவது தளபதி விஜய் சார் வந்து எதை தொட்டாலும் வெற்றி தான். ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சரி, இன்னைக்கு உச்ச நடிகர் இருக்கிற நடிகர்லயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் யாருன்னு பாத்தீங்கன்னா தளபதி விஜய் சார் தான். அப்பேற்பட்ட விஜய் சார் இன்னைக்கு இருநூறு இருநூறு கோடி ரூபாய் முந்நூறு கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு சம்பாதிக்கிறாரு. அதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாருன்னா அவருக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பின்புலம் இருக்கிறது. அது வேற யாரும் இல்ல, தமிழக மக்கள் தான். தமிழக மக்கள்
இந்த மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு இந்தியா முழுக்க பண்ணிட்டு இருக்காங்க. கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் போய் அவர் உதவி பண்ணிட்டு இருக்காரு. மாவட்டம் தோறும் வட்டம் தோறும் நீங்க தயவு செய்து இந்த மாதிரி சுடுகாட்டு தொழிலாளர்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. ஏன்னா நம்ம கடைசியில போற இடம் சுடுகாடு, மறந்துடாதீங்க. நம்ம எந்த நிலைமையில செத்து போனாலும் நம்மளை முகம் சுளிக்காம நம்ம குழிக்குள்ள எடுத்து போடுறவங்க அந்த சுடுகாடு தொழிலாளர்கள் தான். அவங்களுக்கு வந்து நாம உரிய மரியாதை பண்ணணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் திருப்பாச்சி பெஞ்சமின். அதாவது நாங்க பல்வேறு நலத்திட்ட உதவிகள் எங்களுடைய ட்ரஸ்ட் மூலியமா, இந்த இயேசுவின் சமாதான ட்ரஸ்ட் மூலியமா அன்பு அண்ணன் ராபின் அண்ணன், எங்க அண்ணன் இவர் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. எங்க அண்ணாரும் நானும் சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா பஸ் ஸ்டாண்டுக்கும் போய் நாங்க மே மாசம் முழுக்க ஒரு முப்பத்தஞ்சு நாள் தொடர்ந்து ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லயும் biscuit, water packet, cool drinks, சாப்பாடு இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். இது தமிழ்நாடு மட்டும் இல்லாம கேரளாவிலையும் போய் கொடுத்துட்டு வந்தோம். இப்போ அப்ப நான் அண்ணன் கிட்ட சொன்னேன், அண்ணா எல்லா ஊர்லயும் பண்ணிட்டோம், சேலத்துல வந்து நீங்க எனக்கு ரொம்ப நாளா ஒரு இது கனவு இருக்கு. அதாவது நாம கடைசியா போக போற இடம் சுடுகாடு. அந்த நம்ம கடைசியா எடுத்து போடுற ஜனங்களும் அவங்கதான், சுடுகாட்டுல வேலை செய்யற மக்கள். அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வர வச்சு இந்த சேலம் மாநகராட்சி சுடுகாட்டுல இருக்கிறவங்க எல்லாத்தையும் வர வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். உடனே இம்மிடியா ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னாரு. ஏற்பாடு பண்ணி உடனே ஏற்பாடு பண்ணியாச்சு. கோயம்புத்தூர்ல இருந்து காலையில அண்ணன் வந்தாங்க. வந்து அதாவது இவர் வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, பெரிய பிசினஸ் மேன், பெரிய ஃபேக்டரி எல்லாம் வச்சிருக்காங்க, ரியல் எஸ்டேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க.
ரியல் எஸ்டேட் இல்லை இல்லை ஃபேக்ட்ரி இல்லை, ரியல் எஸ்டேட். ஆ ஆ
ஆஹ் அவர் வந்து ஒரு ட்ரஸ்ட் ஒண்ணு வச்சிருக்காரு, இயேசுவின் சமாதான ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட் மூலியமா இன்னைக்கு வந்து இவங்க எல்லாருக்கும் சாப்பாடு, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அஞ்சு கிலோ அரிசி, அது இல்லாம பணம் இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் ஜாதி மதம் பார்க்காம ஏழைகளுக்கு உதவணும், எதிரிகளை நேசிக்கணும், ஆஹ் எளியோரை படிக்க வைக்க உதவணும், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறத இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிட்டு இப்போ இந்த உணவு கொடுக்கக்கூடிய அன்பு அண்ணன் திரு ஏ எஸ் ராபின் அண்ணா அவர்கள் உங்க மத்தியில் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
ஏஸ் ஏஸ் எல்லாத்தையும் பார்க்க ரொம்ப சந்தோஷம். நான் கோயம்புத்தூர்ல வந்து இயேசுவின் சமாதானம் அப்படிங்கிற ட்ரஸ்ட் நடத்திட்டு இருக்கோம்.
பிஸ்னஸ் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கான். பாத்தீங்கன்னா அண்ணன் சென்னையில சந்திச்சேன். ட்ரஸ்ட்ல சப்போர்ட்டு, ரியல் எஸ்டேட் சப்போர்ட்டு, ஆமா சிவா அவங்க சப்போர்ட்டு, இது சேகர், இன்னும் சரவணகுமார் கூட வந்திருக்காங்க, benjamin, இன்னும் விஜய் வந்திருக்காங்க. என்ன நோக்கம் அப்படின்னா, இந்த பூமியில வாழும் நாட்கள்ல வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நம்ம கொண்டு போறது ஒண்ணுமே கிடையாது. எவ்வளவு சேர்த்தாலும் கொஞ்சம் தான் சாப்பிட போறோம். அதனால வர்ற வருமானத்துல நல்லா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன தொழில்னா ரியல் எஸ்டேட்டு. அதுல வர வருமானத்துல செய்யறோம். அதை போல சப்போர்ட் பண்றாங்க நிறைய பேரு. ஏழு கோதவங்கள் ஜாதி மதம் பார்க்காம எதிரிகளை நேசியுங்கள், இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். பைபிள்ல தான் போட்டிருக்கு. ஒரு சின்ன ஏழைக்கு என்ன கொடுக்குறோமோ அது வந்து ஆண்டவருக்கு கடன் கொடுக்குற மாதிரி பூமியில வாழ நாட்கள் எல்லாரும் நினைக்கணும். எவ்வளவு முடியுமோ நம்மளால முடிஞ்ச உதவி ஏழை மக்களுக்கு, திக்கத்தவங்களுக்கு பார்த்து செய்ய செய்ய நம்ம ஆசீர்வாதம். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம பிறந்த உடனே அந்த டாக்டரை போய் பார்ப்போம், நர்ஸை பார்ப்போம், சந்தோஷப்படுத்துவோம். ஆனா கடைசி இடம் எங்கன்னா நம்ம மரணம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா போய் இறந்த டைம்ல அவங்கள போய் பார்ப்பாங்க, வாங்க இங்க புதைக்கணும், அப்பாவை புதைக்கணும் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் கண்டுக்க மாட்டாங்களாம். நிறைய பேர் சொன்னாங்க. அவங்களையும் நம்ம கண்டுக்கணும், அவங்களுக்கும் நம்ம உதவி செய்யணும். அவங்க வாழ்த்து நமக்கு பெரிய ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறீங்க. இன்னைக்கு நைட்டு படுத்தோம்னா நாளைக்கு எந்திரிக்குமா அப்படிங்கிறது யாருக்கும் உறுதி இல்லை. இன்னைக்கு நைட்டு இல்ல, இப்ப பேசிட்டு இருக்கோம், இன்னும் அடுத்த செகண்ட் இருக்குமா தெரியாது. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற நாட்கள்ல எல்லாரும் ஜாதி மதம் பார்க்காம உதவி செய்யுங்க. அதுக்கேற்ற பலனை ஆண்டவர் கொடுப்பாரு. Thank you.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சேலம் கோபிநாத். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் கோட்டை ஜம்ஜம் ஹெல்மெட் ஷோரூம் நண்பர் பார்த்தீங்கன்னா காஷிம் பாய். அவர் நமக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிய நண்பர். அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்கணுங்க, இங்கே சேலம் கோட்டை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு வாங்க அப்படின்னு நம்ம நண்பர் கூப்பிட்டுருந்தாரு. என்ன ஏது நான் பார்க்கலான்னு வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பாச்சி benjamin சார் அவரும் நம்ம காசிம் ஜம்ஜம் ஹெல்மெட் ஷோரூம் காசிம் நண்பரும் அப்புறம் கோயம்புத்தூரை சேர்ந்த ரூபன்ங்கிற ஒரு நண்பரும் மூன்று பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், அதாவது சுடுகாட்டுல வேலை செய்யக்கூடிய ஊழியர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு சமபந்தி விருந்து வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ஏன் எதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்கிறாங்கங்கிறத தெளிவாக விளக்கத்தோட நம்ம benjamin சாரும் நம்ம கோயம்புத்தூர் ரூபன் சாரும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க அந்த வீடியோவில். அது எல்லாமே இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து வயிறார நல்லா சாப்பிட்டு, அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து கிலோ கொண்ட அரிசியும் அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கை செலவுக்கு பணமும் வந்து இவங்க வந்து கொடுத்து விட்ருக்குறாங்க. அது போன்ற ஒரு நல்ல விஷயங்களை இன்றைக்கி வந்து நம்ம சேலத்தில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சேலம் கோட்டை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மதியம் ஒரு மணி அளவில் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்தது. அதை தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வீடியோ பதிவாக வந்து நாங்கள் போட்டிருக்கோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய சமூக சேவை எப்பயும் செய்திகளை முந்தி தருவது ஜஸ்னோ சேலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த நேரத்தில் ஜஸ்னோ சேலம் திரு ரியாஸ் அண்ணா அவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டிலே ஏன் இந்தியாவிலே யாருமே செய்யாத ஒரு சமூக சேவை இன்னைக்கு எங்கள் அண்ணன் ராபின் அண்ணன் மூலியமா நாங்கள் இந்த சேலத்தில் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிறோம். எங்கள் அண்ணா ஏஎஸ்வி ராபின் அண்ணா அவங்க வந்து கோயம்புத்தூர்ல ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு மிகப்பெரிய லெவல்ல அவங்க வர்ற வருமானத்துல இந்த மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு இந்தியா முழுக்க பண்ணிட்டு இருக்காங்க.
ரியல் எஸ்டேட்
கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் போய் அவர் உதவி பண்ணிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர், நல்ல இதயம். எங்க எங்கெங்கேயோ போய் பண்றீங்க. எங்க ஊர் சேலத்துல வந்து இந்த பாவப்பட்ட மக்கள், அதாவது சுடுகாட்டு தொழிலாளர்கள், சென்னை மாநகராட்சியில் உள்ள சுடுகாட்டு தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணணும்னு சொல்லி கேட்ட உடனே ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ராபின் அண்ணா சொன்னாங்க. உடனே நாங்க ஏற்பாடு பண்ணோம். இன்னைக்கு இந்த மாநகராட்சி ஆண்கள் மேல்நிலை பள்ளியில ஏஎஸ்பி ராபின் அண்ணன் மூலயமா சேலம் மாநகராட்சி உட்பட்ட அனைத்து சுடுகாட்டு தொழிலாளர்களுக்கும் நாங்க வடை பாயசத்தோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட நாங்க உணவு சமபந்தி விருந்து பண்ணிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் அஞ்சஞ்சு கிலோ அரிசி நாங்க இப்ப கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பணமுடிப்பு தர போறோம். பெண்களுக்கு வந்து உடி உடைகள் எல்லாம் ஆஹ் தர இருக்கிறாங்க என்பதை நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். ஜாதி மதம் பார்க்காம ஏழைகளுக்கு உதவணும், எதிரிகளை நேசிக்கணும், எளியோரை படிக்க வைக்க உதவணும்.
இயேசு ஆசீர்வதிப்பார்.
ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் எல்லாருக்கும் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்கும் நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். தயவு செய்து எல்லாருக்கும் பரப்புங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும், இங்க மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல ஏன் இந்தியா முழுக்க எல்லா மாவட்டங்களிலும், மாவட்டந்தோறும் வட்டந்தோறும் நீங்க தயவு செய்து இந்த மாதிரி சுடுகாட்டு தொழிலாளர்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. ஏன்னா நம்ம கடைசியில போற இடம் சுடுகாடு.
மறந்துடாதீங்க. நாம எந்த நிலைமையில செத்து போனாலும் நம்மளை முகம் சுளிக்காம நம்ம குழிக்குள்ள எடுத்து போடுறவங்க அந்த சுடுகாடு தொழிலாளர்கள் தான். அவங்களுக்கு வந்து நாம உரிய மரியாதை பண்ணணும். ஆஹ் அதாவது ஒரு வீட்டுல இலை விழுந்தாதான் சுடுகாடு தொழிலாளரை பத்தி நினைக்கிறான், மற்ற நேரத்துல நினைக்கிறதே கிடையாது. மற்ற நேரத்துல சுடுகாடு தொழிலாளர்கள் போனா கூட அவங்கள திரும்பி கூட பாக்குறது கிடையாது. அப்படி ஒரு நிலைமையில, பாவப்பட்ட நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரமே கிடையாது. மாடி வந்தாதான் அவங்களுக்கு வாழ்வாதாரம். அதனால தயவு செய்து எல்லா மாவட்டத்தில் உள்ள சமூக ஆர்வலர்களுக்கும் நான் இந்த நேரத்துல சொல்லிக்கிறது என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள நகராட்சி துப்புரவு பணியாளர்கள், சுடுகாடு தொழிலாளர்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்க அப்படிங்கிறத இந்த நேரத்துல பணிவன்போடு என்னுடைய வேண்டுகோளை விடுக்கிறேன். நன்றி.